அனைவருக்கும் வணக்கம். எத்தனை வன்மம் பிடித்தவர்களிடையே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நினைத்தால் பயமாக இருக்கிறது. Tirupati Laddu தயாரிக்க பயன்படுத்தப்படும் நெய்யில் மாட்டுக்கொழுப்பு, மீன் எண்ணெய் கலந்திருப்பதாக வந்த செய்தியை அடுத்து இந்து சனாதன தர்மத்துக்கு எதிராகவும் பிராமண சமுதாயத்துக்கு எதிராகவும் எத்தனை விதமான கேலிகள், கிண்டல்கள். குறிப்பாக மதமென பிரிந்தது போதும் என அவ்வப்போது உலக மக்களுக்கு பாடம் எடுக்கும் சில அன்பு, அமைதி மார்க்கம் மற்றும் திராவிடியான்கள் வெளியிடும் கருத்துக்கள் உண்மையிலேயே பெரும்பான்மை இந்து சமூகத்தின் இதயத்தில் ஈட்டியை பாய்த்து வருவது மனித நாகரிகத்துக்கு ஒவ்வாத செயல். இதை பாருங்கள். சையத் புகாரி என்பவர் வெளியிட்டிருக்கும் பேஸ்புக் பதிவில் திருநெல்வேலி பிரியாணிக்கும் Tirupati லட்டுக்கும் ஏற்ற இளம் மாட்டிறைச்சி மேலப்பாளையத்தில் கிடைப்பது போல் தமிழகத்தில் வேறெங்கும் கிடைப்பதில்லை என குறிப்பிட்டிருக்கிறார். எவ்வளவு வக்கிரம் பாருங்கள். Tirupati யில் நடந்தது யாரோ ஒரு நெய் தயாரிக்கும் தனியார் நிறுவனம் செய்த மாபெரும் தவறு. அதற்கு கோவிலில் பணிபுரிபவர்களோ அல்லது LAddu Prasadam வாங்கி சாப்பிட்டவர்களோ எந்த வகையிலும் பொறுப்பாக மாட்டார்கள். அப்படி இருக்க இந்த கருத்து ஒட்டுமொத்த இந்துக்களின் மனதை நோகடிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே வெளியிடப்பட்டிருக்கிறது. இதுவே பிரியாணியில் சேர்க்கப்படும் டால்டாவிலோ எண்ணெயிலோ பன்றி கொழுப்பு சேர்க்கப்பட்டிருக்கிறது என்று யாராவது சொன்னால் இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? இவரை பாருங்கள். Jeeva sagapthan ஊடகவியலாளராம். இவரது செய்தி பகிர்வு எந்த லட்சணத்தில் இருக்கிறது பாருங்கள். ஸ்ரீரங்கத்திலாவது பெரியார் வெளியேதான் சிலையாக நிற்கிறார், Tirupati க்கு உள்ளேயே சென்று விட்டாரே என நக்கல் அடித்திருக்கிறார். சரி, மாட்டுக்கொழுப்பு நுழையும் இடத்தில் ஈவே ராமசாமி செல்கிறார் என்றால் பன்றி கொழுப்பு நுழையும் இடத்திலும் இதே ராமசாமி செல்வார் என இவர் செய்தி வெளியிடுவாரா? இப்படித்தான் பெரும்பான்மை சமூகத்தின் நம்பிக்கையை மிக கேவலமாக கொண்டாடி வருகிறது ஒரு கூட்டம். இவர்கள் மட்டுமல்ல, பல திருட்டு கூட்டங்கள் இந்த LAddu விஷயத்தில் தங்கள் மன வக்கரத்தை வெளியிட்டு வருகின்றனர். இந்த LAddu தின்னும் கூட்டம் போட்ட ஓட்டம், இந்த LAddu தின்னும் கூட்டம் தரும் வருமானமுமே தங்கள் வாழ்வாதாரம் மேம்பட காரணமாக உள்ளது என்பதை இவர்கள் மறந்து விட்டார்கள் போலும். நன்றி கட்ட நாதாரிகள். மற்ற மதங்களில் தவறு நடந்தால் எளிதில் கடந்து செல்பவர்கள் எவனோ செய்த தவறுக்கு மொத்தமாக Tirupati செல்லும் பக்தர்களை கேலி செய்வது கடைந்தெடுத்த அயோக்கியத்தனம். ஆனால் கெட்டதிலும் நல்லது உண்டு என்பார்களே, அதே போல இந்த LAddu விவகாரத்துக்கு பின் இந்தியாவில் உள்ள அனைத்து கோவில்களிலும் இது போன்ற பிரச்சனைகளை ஆராய சனாதன தர்ம ரட்சண வாரியம் என்ற அமைப்பை நிறுவ நேரம் வந்துவிட்டது என தெரிவித்திருக்கிறார் ஆந்திர மாநில துணை முதல்வர் Bhawan Kalyan. இந்து கோவில்களை இரக்கமற்ற வணிகர்கள், அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகளிடமிருந்து எடுத்து ஆன்மீக தலைவர்கள் மற்றும் பக்தர்கள் வசம் ஒப்படைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என தெரிவித்திருக்கிறார் Guruji Sri Sri Ravishankar. நல்லதே நடக்கட்டும். நன்றி.